நண்பர்களே, திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம் காவிரி ஆறு எவ்வாறு காய்ந்து கிடக்கிறது என்று பாருங்கள். எப்படி ஓடக்கூடிய நமது நதி இங்கே திருச்சி மாநகரில் கூவமாக அனைத்து கழிவுகளும் கலந்து ஓடிக்கொண்டுள்ளது. மக்கள் இதை கொஞ்சம் கூட சிந்திப்பது கிடையாது. யாரை பற்றியும் கவலை இல்லை. அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பம் பிழைத்தால் போதும் என்று. வருங்கால சந்ததியை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. பல்லாயிரம் ஏக்கர் நிலங்களை வாழ வைக்கக்கூடிய நமது அன்னை காவேரி தாய் இப்படி காய்ந்து கமுரோடி திருச்சி மாநகரில் மொத்த கழிவுகளும் கலந்து ஓடக்கூடிய அவல நிலைக்கு ஆளாகியுள்ளது. இதை எல்லோருக்கும் தெரிவிங்கள். அடுத்த சந்ததியினர் பிழைக்குமாறு இதை பகிர்ந்து எல்லோருக்கும் தெரிவிக்கும்படி. அடுத்த தலைமுறையினருக்கு நல்லதை செய்யுங்கள் என்று அனைவருக்கும் இதை பகிர்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.